இந்தியாவிலேயே அசுத்தமான ஆறுகளின் பட்டியலில் அடையாறு கூவம் நதி இடம் பிடித்திருப்பதாக அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. இது தவிர தமிழ்நாட்டில் மிகவும் அசுத்தமடைந்த ஆறுகள் என்னென்ன, இது குறித்தான சிறப்பு செய்தி தொகுப்பை பார்க்கலாம்.
தமிழ்நாட்டின் அதிக மாசடைந்த நதிகளில் ஒன்றாக சென்னையின் அடையாறு கூவம் நதி மாறிவிட்டதாக கண்டறியப்பட்டுள்ளது. கூவம் என்றால் மூக்கை பொத்தும் சென்னைவாசிகள் பலருக்கும் தெரிந்திருப்பதில்லை. முன்னொரு காலத்தில் மெட்ராஸ் மாகாணத்திலேயே காவிரி போல அகன்று விரிந்த வற்றாத ஜீவநதி கூவம் என்று. மக்கள் தொகை பெருக்கத்தால் பலர் வெளியூர், வெளி மாநிலம் மற்றும் வெளிநாடுகளில் இருந்தும் சென்னை வந்து தங்கி வருவதால் சுற்றுப்புறச் சூழல் தன் நிலையை கட்டுக்குள் கொண்டு வர முடியாமலேயே திணறுகிறது. இதன் விளைவே தெளிந்த நீராக ஓடிக்கொண்டிருந்த கூவ நதி இன்றைக்கு சாக்கடையாக காட்சியளிக்கிறது. சமீபத்தில் நாடாளுமன்றத்தில் தமிழகத்தைச் சேர்ந்த MP Madheswaran மாசடைந்த ஆறுகள் குறித்து எழுத்துப்பூர்வமாக கேள்வி எழுப்பியிருந்தார். இதற்கு பதிலளித்த மத்திய சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் பூபேந்திர யாதவ் நாடு முழுவதும் 311 மாசடைந்த நதிகள் கண்டறியப்பட்டதாக கூறி ஒரு அறிக்கையை வெளியிட்டார். அதில் அதிக மாசடைந்த நதிகளின் பட்டியலில் தமிழகத்தில் உள்ள 4 ஆறுகள் இடம்பெற்றிருப்பதாக அதிர்ச்சி தகவல்கள் வெளிவந்துள்ளது. முதலில் சென்னை தாம்பரத்தில் இருந்து நந்தனம் இடையே உள்ள அடையாறு அதிக மாசு ஏற்பட்டதாக தெரிய வந்துள்ளது. ஆற்று வழியின் குறிப்பிட்ட பகுதிகளில் மட்டும் கரிம மாசுபாட்டின் அளவு 40 புள்ளி என்ற நிலையில் உள்ளது. நதியில் சாய கழிவுகள், ஹியூமிக் பொருட்கள், பீனாலிக் கலவைகள், பூச்சிக்கொல்லிகள், மருந்துகள் உள்ளிட்ட சுற்றுச்சூழலை அசுத்தம் செய்யும் காரணிகள் அனைத்தும் சேர்வதே கரிம மாசுபாடு என்று அழைக்கப்படுகிறது. இதனையடுத்து ஆவடி முதல் சத்யாநகர் வரையிலான கூவம் ஆற்றில் கரிம மாசுபாட்டின் அளவு 345 என்ற நிலையிலும் உள்ளது. இதேபோல சேலம் மாவட்டத்தில் உள்ள திருமணி முத்தாறு அதிக மோசமடைந்திருப்பதாக தெரிய வந்தது. அது மட்டுமின்றி சேலத்தின் வசிஷ்டா நதியிலும் கரிம மாசுபாட்டின் அளவு 230 என்ற நிலையில் பாதிக்கப்பட்டு மாசடைந்திருப்பதாக அறிக்கையில் தெரிய வந்துள்ளது. தமிழ்நாட்டைச் சேர்ந்த நதிகள் மாசடைந்ததற்கும் தேசிய அளவிலான பட்டியலில் சேர்க்கப்பட்டதற்கும் அரசும் அரசு அதிகாரிகளுமே காரணம் என்கிறார் பொதுப்பணித்துறையின் முன்னாள் தலைமை பொறியாளரான திருநாவுக்கரசர்.
பார்த்தீங்கன்னா சென்னை ரிவர் ரெஸ்டோரேஷன் ட்ரஸ்ட்டுன்னு ஒரு ட்ரஸ்ட்டு ஃபார்ம் பண்ணி பல ஆண்டுகள் ஆகுது. இதுவரையில் அந்த ட்ரஸ்ட்டு என்ன சாதிச்சிருக்குது அப்படின்றத யாரும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஏன்னா மீடியாக்கள்லேயும் அதை பற்றி எந்த தகவலும் இல்லை, பத்திரிகைகளில் பிரிண்ட் மீடியாவிலையும் எதுவும் அதை பற்றி வர்றதில்லை. என்ன காரணம் தெரில. அது மட்டும் இல்லை, அதில் வர்றது இல்லாமல் இப்போ நீங்கள் திருவேற்காடு இருக்கு இல்லையா, திருவேற்காடு நகராட்சி சுத்தம் பண்ணி அடப்புறதா சொல்கிற தண்ணியே அதனுடைய ஸ்டாண்டர்ட்ஸ் வெளியில் வர எஃப்ளூயன்ட் என்ன ஸ்டாண்டர்டுக்கு இருக்குன்னு யாருக்கும் தெரியாது. ஆனால் அதுவும் பார்த்திங்கன்னா ஸ்டாண்டர்ட் மோசமாக தான் இருக்குது. அந்த தண்ணியும் கூவத்தில் தான் விடுறாங்க. இப்படி வழியேற வரக்கூடிய அத்தனை சாக்கடையும் கலெக்ட் பண்ணிட்டு வரும்போது அது பார்த்திங்கன்னா அவ்வளோ மோசமான ஒரு ஸ்டாண்டர்டுக்கு இருக்குது.
மேலும் இந்த அறிக்கையை மனதில் வைத்துக்கொண்டு அரசு இனிமேலாவது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும், அவ்வாறு நடவடிக்கை எடுக்காத பட்சத்தில் நிலத்தடி நீரும் பாதிக்கப்பட்டு எதிர்காலத்தில் குடிநீரே இல்லாத நிலை ஏற்படலாம் என்றும் பகீர் தகவல்களை தெரிவிக்கிறார். உலகின் 1/3 நீரால் நிறைந்தவை. தண்ணீர்தான் உலகில் வாழும் ஒவ்வொரு ஜீவராசிக்கும் உயிர். மனிதனைத் தவிர எந்த உயிரினமும் நதியை தடுத்து வீடுகள் அமைப்பதில்லை, மரங்களை வெட்டி கூடுகள் செய்வதில்லை, கிரானைட் உள்ளிட்ட கனிம வளங்களுக்காக மலைகளை உடைப்பதில்லை, பணத்திற்காக மணற்படுகையை துடைப்பதில்லை. ஆனால் மனிதன் என்பவனாலேயே இயற்கை அழிகிறது. பின்னர் இயற்கையின் ஓர் சிறு கோபத்தால் மனித இனமே அழிகிறது. ஆறுகளை காப்பதே அடுத்த சந்ததியினருக்கு கொடுக்கும் அரிய பொக்கிஷம். இயற்கை தந்த இந்த வரங்களை பாதுகாக்கும் கடமையை உணர்ந்து ஒவ்வொருவரும் செயல்பட வேண்டிய காலம் இது. நதியில் கழிவுகளை கொட்டி மேலும் அசுத்தம் செய்வதை இனிமேலாவது நிறுத்தலாமே. மாலை முரசு செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் பிருத்திவிராஜுடன் செய்தியாளர் ராஜேஷ்.